என் அழகு துரையே, இப்படி பாதியில போவேன்னு நினைக்கலையே. நீ சின்ன வயசுல எம்ஜிஆர் போல நடப்பிய ஏ ராசா. நீ பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னதும் அதிர்ந்து போனே மேயா ராசா. அந்த பொண்ணோட சித்தியதான் கட்டுவேன்னு ஒத்த கால்ல நின்னியே ஏ ராசா. அதன் பிறகு வடுக்கம்பட்டி குப்பாய கூட்டி வந்து திருமணம் தான் செஞ்சியே ஏ ராசா. சந்தைக்கு போகும்போது கருவாடு வாங்க போனியே ராசா. அந்த கருவாட்டுக்காரிய அழைத்து வந்து காட்டுராஜா கோயிலிலே கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு அழைத்து வந்தியே ஏ ராசா. நாலு பொண்டாட்டி பத்தாதுன்னு பட்டணம் தான் போகும்போது கருத்தம்மாவை கரெக்ட் பண்ணி குரோம்பேட்டையில வாழ்ந்து வந்தியே ஏ ராசா. இப்போ காலை நீட்டி விட்டையே யா ராசா. 24 பிள்ளைகளை பெற்று இப்போ கொல்லி வைக்க ஒரு பிள்ளை இல்லையே ஏ ராசா. ஏழு பொண்டாட்டி கட்டி இப்போ ஒரு பொண்டாட்டி கூட இல்லையே ஏ ராசா. ஓ தலைமோட்டுல உக்காந்து அழுவுறாளே, அவ உன் அப்பாட்டின்னு சொல்றாடா ஏ ராசா. அவ உன் அப்பாட்டின்னு சொல்லுறாடா. ஊ, ஆ, ஊ. லா, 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 லா. இறந்தோ லுக்கு விட்டு கிடக்கிறியே யா ராசா. நீ ஆடாத ஆட்டம் எல்லாம் ஆடிய அழகனையே ஏ ராசா. இப்போ நீ போகும்போது ஒரு ஆட்சி கூட இல்லாம போறியே ராஜா. ஆஹோ.